இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இன்றைய வேத வசனம்: உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையாய் பலன் வரும், லட்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள், அதிநிமித்தம் தங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள், நித்திய மகிழ்ச்சி உங்களுக்கு உண்டாகும். ஏசாயா அறுபத்தி ஒன்று ஏழாவது வசனம். பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே புறஜாதிகள் மத்தியிலே நாம் எவ்வளவாய் வெட்கப்பட்டோமோ, எவ்வளவாய் தலை குனிந்தோமோ, அவ்வளவுக்கு அதிகமாய் தேவனாகிய கர்த்தர் நம்மை அவர் ஆசீர்வதிப்பார். லட்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள், தங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள், நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும் என்று கர்த்தர் சொல்கிறார். உங்களோட வாழ்க்கையில லட்சை அனுபவிக்கிறீர்களா? அவமானத்தை அனுபவிக்கிறீர்களா? வெட்கத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்களா? இரட்டத்தனையான பலனை கர்த்தர் தருவார். இரட்டத்தனையான சுதந்திரத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவார். நித்திய மகிழ்ச்சி உங்களுக்கு உண்டாகும். நம்முடைய நிந்தைகள், அவமானங்கள், வேதனைகள் எல்லாவற்றையும் மாற்ற கர்த்தர் வல்லவராயிருக்கிறார். பிரியமானவர்களே, தாவீதுடைய வாழ்க்கையில எவ்வளோ நிந்தைகள், அவமானங்கள், வேதனைகள். சிமே என்ற மனுஷன் மண்ணை வாரி போட்டு அவனை அவனை நிந்தித்தான். ஆனாலும் கூட கர்த்தர் தாவீதோடு கூட இருந்து தாவீதை ஆசீர்வதித்து மறுபடியும் சிங்காசனத்தில் உட்கார வைத்தார். உங்களையும் என்னையும் அப்படியே கர்த்தர் ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து நீங்கள் ஆண்டவர் மேல் விசுவாசமாக இருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய வேதாகம கேள்வி: பிறக்கும் முன்பே பெயர் வைக்கப்பட்ட தாவீதின் வம்சத்தில் பிறந்த அரசன் யார்? பிறக்கும் முன்பே பெயர் வைக்கப்பட்ட தாவீதின் வம்சத்தில் பிறந்த அரசன் யார்? விடைகளை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய விடைகளை வாட்ஸ்அப்பில் எழுதுங்கள். என்னுடைய இமெயிலுக்கு உங்களுடைய விடைகளை நீங்கள் தெரியப்படுத்துங்கள். உங்களுடைய விடைகளை மனதில் வைத்திராமல் நீங்கள் எங்களுக்கு தெரியப்படுத்தினால் நாங்கள் உற்சாகப்பட்டு இந்த ஊழியத்தை தொடர்ந்து செய்வதற்கு அது ஏதுவாக இருக்கும். கேள்வி எண் இருபத்தி மூணு. சூப்பரான டைலருங்க, சுறுசுறுப்பாக தைச்சாருங்க, நல்ல காரியம் செஞ்சாருங்க, நல்ல பெண்ணாக வாழ்ந்தாருங்க. அவள் யார்? தொற்காள். விடை தொற்காள். அப்போஸ்தலர் ஒன்பது முப்பத்தி ஆறுலேருந்து நாற்பது வரைக்கும். சரியான விடை எழுதியவர் பிரதர் சதீஷ் ரிச்சர்ட். பிரதருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நீங்களும் ஒவ்வொரு கேள்விக்கான விடைகளை நீங்கள் வாட்ஸ்அப்பில் தெரியப்படுத்துங்கள், கீழே கமெண்டிலே தெரியப்படுத்துங்கள், என்னுடைய இமெயிலுக்கு தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, இந்த அருமையான ஆசீர்வதிக்கப்பட்ட காலை வேளையில நம்முடைய பிள்ளைகளாகி நாங்கள் ஆண்டவரே, இந்த நாளிலே யாரெல்லாம் நிந்தையும் வெட்கத்தையும் அவமானத்தையும் அனுபவித்துக் கொண்டு ராஜா, செய்யாத குற்றத்துக்காக வெட்கம் ஆண்டவரே, கடன் வாங்கிட்டு அதை கொடுக்க முடியாதபடி வெட்கத்தையும் அவமானத்தையும் ஆண்டவரே அனுபவித்துக் கொண்டிருக்கலாம். ஆண்டவரே, சொந்த பந்தங்களுக்குள்ளே இலச்சையும் அவமானத்தையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம். பரீட்சையிலே ஆண்டவரே குறைவான மார்க் வாங்குறதுனால அவமானம், நிந்தை, வெட்கம், லட்சை எல்லாவற்றையும் மாற்றி ஆண்டவரே. அப்பா, பரீட்சை எழுதின பிள்ளைகளுக்கு, ப்ளஸ் டூ எழுதின பிள்ளைகளுக்கு நல்ல கல்லூரியில் இடம் கிடைக்க முடியாது கிருபை தருவீராக. நீட் எழுத போகிற பிள்ளைகளுக்கு ஞானத்தை அறிவை கொடுத்து அவர்களுக்கு ஆண்டவரே மெடிக்கல் சீட் கிடைக்கத்தக்கதாய் உதவி செய்வீராக. அடியனை தாழ்த்துகிறேன் அப்பா. யாரெல்லாம் கண்ணீரிலே, வெட்கத்திலே, லட்சையிலே, அவமானத்திலே இருந்து வேதனைப்பட்டு ஏன் நான் வாழ வேண்டும், இந்த வாழ்க்கை எனக்கு தேவையா என்று கண்ணீரோடு இருக்கிற நம்முடைய பிள்ளைகளுக்கு நித்திய மகிழ்ச்சியை தார், இரட்டிப்பான சுதந்திரத்தை தார், இரட்டிப்பான சந்தோஷத்தை தார். தகப்பனே, உடைய பிள்ளைகளுடைய கண்ணீரை, வேதனையை, துன்பங்களை எல்லாவற்றையும் மாற்றுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளைக்கு திரும்ப உங்களை சந்திக்கிறேன். கர்த்தருடைய கிருபை உங்களோடு இருக்கட்டும். ஆமென்.